Love with others இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்ட போகிற வீடியோ என்னதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு birds form வச்சுருக்கிறாரு. அந்த ஃபார்மை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தான் பிஞ்சஸ் வச்சுருக்கிறாரு. ஒரு 2 ஜோடி ஜாவா, ஒரு 10 ஜோடி லவ் பேர்ட்ஸ், ஒரு ஜோடி ஹாக்டெயில், இந்த மாதிரி சின்னதாக தான் அவருடைய பண்ணையை வச்சுருக்கிறாங்க. இதிலேயே பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் அவருக்கு வருகிறது. இது போக அவர் ஒரு நல்ல ஒரு சம்பளம் வரக்கூடிய வேலையிலையும் அவர் இருக்கிறாங்க. பொழுதுபோக்குக்காக ஆரம்பித்த இந்த பண்ணை இதில் இப்போ அவருக்கு நல்ல வருமானம் வருது. அந்த பண்ணையை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த குருவிகளுக்கு என்ன மாதிரியான உணவுகளை கொடுக்குறாரு, இந்த குருவிகளுடைய கூடு அமைப்பு எப்படி வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.